Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan மிகுந்த மகிழ்ச்சியோடு ரொம்ப ஷார்ப்பா லுக்கிங் வெரி யங். இப்ப பாக்குறப்ப ஆஃப்டர் இந்த ட்ரிப் யூஎஸ் ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பயங்கர ஷார்ப்பா இருக்காரு. தன்னை சந்திக்கும் வரும் நபர்கள்ட்டெல்லாம் ரொம்ப ஹாப்பியா அவர் வந்து பேசுற விதங்கள் சூப்பர்பா இருக்கு. இந்த நிலையில வந்து திட்டமிட்டபடி KH237 திரைப்படம் உலகநாயகன் Kamalhaasan அன்பறிவு ப்ராஜெக்ட் வந்து ஒரு முழு நீள ஆக்ஷன் திரைப்படமாக ஆகஸ்ட் மாசம் படப்பிடிப்பு துவங்கும் அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு. இது வந்து தினமலர்ல வந்து சோர்ஸ் வந்து தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னும் சில பத்திரிகைகளையும் வந்திருக்கு. என்னன்னா KH 237ல Kalyani priyadharshan ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. Kalyani priyadharshan மலையாளத்துல பாப்புலர் ஆக்ட்ரஸ், தமிழ்ல மாநாடு படத்துல கதாநாயகியா நடிச்சாங்க. இன்னும் சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதை தவிர வந்து லிசியுடைய மகள், அதாவது லிசி பிரியதர்ஷன், நம்ம டைரக்டர் பிரியதர்ஷன் பழைய விக்ரம் 1986ல வந்த விக்ரம் படத்துல கமலுக்கு ஜோடியா நடித்த லிசி இவர்களுடைய மகள். கமலுக்கு வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு தான், ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டு. லிசிலாம் வந்து லிசி பிரியதர்ஷன்லாம் ரைட் ஃப்ரம் அவங்க 1980ஸ்லேருந்தே ரொம்ப பழக்கம். அன்பே சிவம் படத்தை பிரியதர்ஷன் தான் முதல்ல இயக்கிறதா இருந்தது. அப்புறம் சில காரணங்களால அது மாறி போச்சு. அவர் கமலை டைரக்ட் பண்ணணும்னு அவருக்கும் ஆசை இருந்தது. பட் என்ன காரணமோ தெரியல, அது நடக்காம போயிடுச்சு. பட் லிசி வந்து Kamalhaasan உடைய க்ளோஸ் சர்க்கிள்ல தான் இருக்காங்க. விக்ரம் படம் வந்த பொழுது கூட அவங்க படம் பார்த்துட்டு என்ன எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கலாம்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டாங்க. என்ன ஒரு ஏஜென்ட் டீனா மாதிரி எனக்கு ஒரு பாத்திரம் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கல, அவங்க மகளுக்கு வந்து இந்த படத்துல வந்து ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. நிச்சயமாக ஒரு நல்ல கேரக்டர் அவங்களுக்கு இருக்கும். இந்த படம் திட்டமிட்டபடி கரெக்டா ஆகஸ்ட்ல ஆரம்பிக்கிறாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நம்மவர் Kamalhaasan ஜூலை 25ஆம் தேதி ராஜ்யசபா எம்பியா பதவி ஏத்துக்க போறாரு. அது குறித்து நேற்றைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர், கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய எம்பி ரவிக்குமார், அந்த கட்சியில முக்கியமான நிர்வாகிகள்லாம் Kamalhaasan அவர்களை நம்ம அலுவலகத்துல சந்திச்சு அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. அவருக்கு மாலை போட்டு பொன்னாடை போட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. அவருக்கு புத்தகங்கள் பரிசா கொடுத்தாங்க. பேசும்பொழுது நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க, எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு, சிறப்பா செயல்படுங்க அப்படின்னு சொன்னாங்க. கமல் சார் என்ன பண்ணாருன்னா பயங்கர ஜாலியா, என்னங்க பயமுறுத்துறீங்க, தைரியப்படுத்துவீங்கன்னு பார்த்தா அப்படின்னு சொல்லி அவர் கமெண்ட் அடிச்சு எல்லாம் ஆரத்தழுவி வரவேற்று அவங்களோட அவர் உரையாடினார். அதோட காணொலி கூட வெளிவந்திருக்கு, அந்த வீடியோ கூட வெளிவந்திருக்கு.
அதுல என்னன்னா, ஆகஸ்ட் மாசம் நடக்கக்கூடிய தன்னோட பிறந்த நாளுக்கு நீங்க சிறப்பு விருந்தினரா வரணும் அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhaasan உக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அழைப்பு விடுத்திருக்காரு. ஸோ அது குறித்து அவர் என்ன சொல்ல போறாருன்னு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. பட் இந்த சந்திப்பு வந்து ரொம்ப ஒரு கார்டியலா இருந்தது. ரெண்டு தரப்புமே ரொம்ப ஹாப்பியா, இவங்க அவங்களுக்கு புத்தகம் கொடுத்தாங்க, நம்ம தரப்புல இருந்து அவங்களுக்கும் புத்தகம் வழங்கப்பட்டது. இந்த மையம், அந்த Kamalhaasan உடைய மையத்துடைய தொகுப்பு இருக்கும்ல, அது கூட அந்த புத்தக திருவிழா எல்லாம் வந்ததுல அந்த புத்தகத்தை அவங்களுக்கு பரிசா கொடுத்தாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ரெண்டு மாறுபட்ட கட்சிகள் இணைந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்க வரும்பொழுது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரா அது அமைஞ்சது. இந்தியால எல்லோருக்குமே இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக உலகநாயகன் Kamalhaasan தான். அது வந்து அவர் 80கள்ல பண்ண படமா இருக்கட்டும், குழந்தை நட்சத்திரமா பண்ண படமா இருக்கட்டும், லேட்டஸ்டா பண்ண படங்கள், அதாவது அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அவர் வந்து சிறப்பான பங்களிப்பை திரைப்படங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. டாப் 5 மூவி அப்படின்னு ராஜ்குமார் ராவ்ட்ட கேக்குறாங்க. ராஜ்குமார் ராவ் இப்ப ஹிந்தியில பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகர். ஸ்திரீ 2லாம் மிகப்பெரிய 1000 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. ஸ்ரத்தா கபூர், ராஜ்குமார் ராவ். ராஜ்குமார் ராவ் கொஞ்சம் வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இப்ப அருள்நிதி எல்லாம் இருக்காருல்ல, அதை விட இன்னும் பெட்டரா அவர் மாதிரி இப்ப அது சக்சஸும் ஆயிருக்கு அவருக்கு. அவர் கேட்டாங்க, உங்களுடைய டாப் 5 மூவி எதுன்னு கேட்டாங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் படமா நாயகனை சொல்றாரு. நாயகன் பை Kamalhaasan சார் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நம்ம வந்து இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இன்னொரு பேட்டி அனுபமா சோப்ராட்ட தான் பேட்டி கொடுக்குறாரு ராணா டகுபதி, ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்கிட்ட. அவர்கிட்ட கேட்டோம்னா என்னோட லிஸ்ட்ல முதல்ல வர்றது நாயகன் அப்படிங்கிறாரு. Kamalhaasan உடைய நாயகன் தான் ஃபர்ஸ்ட் பிக்குங்கிறாரு. மற்ற படங்களும் சொல்றாரு. ஸ்டார் வார்ஸ்னு ஒரு படத்தை சொல்றாரு. அல்போசினோ நடித்த ஸ்கேர் ஃபேஸை கேவலமா தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க. நம்ம இவரை வச்சு சிவசக்தி அப்படிங்கிற பேர்ல வந்து சுரேஷ் கிருஷ்ணா பண்ணார் பிரபு சத்யராஜ் வச்சு. அது ஒரு எபிக் ஹாலிவுட் மூவி, ஒரு கேங்ஸ்டர் ஜானர்ல ஒரு முக்கியமான படம். அப்புறம் கிளாடியேட்டர் செம படம் அது. கிளாடியேட்டருங்கிறது ரசல் குரோக்கு ஒரு முக்கியமான படம். ரிட்லி ஸ்காட் அவர் பிரிட்டிஷ் டைரக்டர், பிரமாதமா டைரக்ட் பண்ணக்கூடியவர். அந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் இதெல்லாம் சூப்பரா பண்ணுவார். ரிட்லி ஸ்காட்டோட வேற ஒரு சீரீஸ் கூட நான் பார்த்தேன் ஆப்பிள் டிவியில, டோப் தீஃப்னு ஒரு இது பிரமாதமா இருக்கும், அது நல்லா பண்ணியிருந்தாரு. ஒரு limited series, Lock Stock and Two Smoking Barrels. நார்மலா லாக் ஸ்டாக் அண்ட் பேரல்ஸ்னு ஒரு இடியம் ஃப்ரேஸ் இருக்கும். அதை வந்து இவங்க Lock Stock and Two Smoking பேரல்ஸ்னு ஒரு படம் அதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் எந்த ஒரு டாப் 5 சொன்னாலும் அதுல Kamalhaasan உடைய பேர், அது ராஜ்குமார் ராவா இருக்கட்டும், அது வந்து இவரா இருக்கட்டும், ராணா டகுபதியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா Kamalhaasan இருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
இன்றைக்கு கவிஞர் vaali அவர்களுடைய நினைவு நாள். கவிஞர் vaaliயை பொறுத்தவரைய அவர் 1958 அதுலதான் முதல்ல பாட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி கற்பனை என்றாலும் கற்சினை என்றாலும் கந்தனை உனை மறைவேன் அப்படிங்கிற பாட்டு தான் அவர் முதல்ல டிஎம்எஸ்க்கு ஒரு போஸ்ட் கார்டுல எழுதி அனுப்புறாரு. அது மிகப்பெரிய ஹிட் ஆகுது. 63ல அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆயிடுறாரு. பாட்டு எழுதுறதுல கண்ணதாசன் இருக்கும் காலத்துல கண்ணதாசனுக்கு நேராக இவர் பெரிய ஆள் ஆயிடுறாரு. கண்ணதாசனை விட அதிகமான பாடல்கள் எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு நிலைமை வருது. அவர் 15,000 பாட்டுக்கு மேல எழுதியிருக்காரு. கண்ணதாசன் ஒரு 5,000 பாட்டு எழுதியிருக்காரு, வைரமுத்து ஒரு 5,000 பாட்டு எழுதியிருக்காரு. ஆனா vaali வந்து 1958ல இருந்து 2013 வரைய 15,000 சினிமா பாடல்கள் எழுதியிருக்காரு. சினிமாலேயும் அதிகமான பாடல்கள் எழுதினது கவிஞர் vaali தான். அதுவும் உலகநாயகன் Kamalhaasanுக்கு அதிகமான ஹிட் பாடல்கள் கொடுத்தவர், அதுவும் ஃபுல் ஆல்பம் ஹிட் கொடுத்தவர் vaali தான். நீங்க சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே, தேவர் மகன், வெற்றி விழா, இந்த மாதிரி அபூர்வ சகோதரர்கள், எந்த நீங்க ஹிட் படம் எடுங்களேன், பெரிய ஹிட் படங்கள் அது ஃபுல்லாவே வாலியா தான் இருக்கும். பயங்கர எல்லாமே பயங்கர ஹிட் சாங்ஸா கொடுத்துருக்காரு. குணா மாதிரி ஒரு பாட்டெல்லாம் எழுத முடியுமா? எவ்வளவு காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்ட் அதுல எழுதியிருப்பாரு. மைக்கேல் மதன காமராஜன் 5 பாட்டும் 5 விதமா இருக்கும். ஒரு கர்நாடிக் சாங்கு, ஒரு மாடர்ன் ரம்பம்பம் ஆரம்பம், சுந்தரினியும் சுந்தரி நானும், அந்த மாதிரி எல்லா பாட்டுமே டிஃபரெண்டா இருக்கும். அந்த ஆல்பம் கொடுத்துருக்காரு. நீங்க you take any movie, அதுல வந்து Kamalhaasan அண்ணாத்தை ஆடுறாருங்கிற மாஸ் சாங்கு vaali எழுதுனதுதான். நான் தான் சகலகலா வல்லவன் அப்படிங்கிறதும் vaali எழுதுனதுதான். தேவர் மகன் படத்துல வந்த நம்மவருங்கிற வரியெல்லாம் பயன்படுத்தி எழுதியிருப்பாரு. ஊருக்குதவும் நம்மவருன்னுலாம் வரும் இந்த பாட்டுல. புதியது பிறந்தது பழையது ஒதுங்குது அந்த பாட்டுல எல்லாம் அந்த நம்மவருங்கிறத யூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி கமலை வந்து ஒரு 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 லெவல் இன்னொரு லெவல் அவர் இருக்கிற இடத்தை விட இன்னும் உயரத்துக்கு கூட்டு போனது வாலியுடைய வரிகள். அது சோகமான பாட்டா இருந்தா கூட, அது ஒன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமேவா இருந்தாலும், அது ராஜா கைய வச்சாவா இருந்தாலும், vaali வந்து அதாவது கமல் சாருக்கு வந்து வாலின்னா ரொம்ப பிடிக்கும். கடைசி காலகட்டங்கள்ல தசாவதான படப்பிடிப்பு நடந்த போதெல்லாம் டெய்லி வருவாராம் ஷூட்டிங்க்கு. கிரேசி மோகன் போய் டெய்லி கூட்டு வருவாரு. vaali கிட்டேருந்து அந்த அந்த வேர்டு பன் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்டேருந்து தான் வருது. நான் என்ன வாலியா vaali பாலாயா இப்படி பந்தாடுறீங்கிற மாதிரி அதெல்லாம் வந்து கமல் பேசுறாருல, அதெல்லாம் vaali கிட்டேருந்து கத்துக்கிட்டதுதான். vaali கிட்டேருந்து பாடல் எழுதுறதையும் அவர் கத்துக்கிட்டாரு. குறிப்பா சொல்லணும்னா உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே அந்த பாட்டு vaali இருந்திருந்தாருன்னா, vaali எழுதியிருந்தாருன்னா எப்படி இருக்குமோ, vaali அப்ப இருந்தார் 2011ல, அவர் எழுதுனா எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டியை கமல் அந்த பாட்டுல அடைஞ்சாரு. அது வந்து பெரிய விஷயம். vaali மாதிரி ஒரு 58-60 வருஷம் எழுதி நம்பர் 1 எந்த வார்த்தையை போட்டா மக்களுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்ச ஒரு மாபெரும் லிரிசிஸ்ட் அந்த இடத்த அந்த ஒரு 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 சீசன்டு அந்த வரிகளை வந்து நம்முடைய Kamalhaasan பயன்படுத்தினார்னா அதுக்கு vaali வந்து ஒரு குருவா இருந்தார் அவருக்கு.